வணக்கம். இன்றைக்கி பௌர்ணமி. பௌர்ணமிக்கும் பெண்களுக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மன ரீதியாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும், இது நம்ம ஏற்கனவே போன பதிவில் சொன்ன விஷயங்கள் தான். ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் பெண்கள் புல்வெளி, அதாவது அவங்களோட உள்ளங்கால் உள்ளங்கை வந்து தரையில் படுற மாதிரி, புல்லில் படுற மாதிரி ஒரு 40 நிமிஷம் ஏதோ ஒரு இடத்துல ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட உடல்நிலையும் மனநிலையும் ஆரோக்கியமாகிறதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். ஒருவேளை வேறு வாய்ப்பு இல்லை, பக்கத்தில் புல்வெளி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அட்லீஸ்ட் அவங்களோட மொட்டை மாடி, வீட்டில் மொட்டை மாடி இருக்கும் இல்லையா, மொட்டை மாடியிலையாவது ஒரு 40 நிமிஷம், 40 நிமிஷத்துலேருந்து ஒரு 1.5 மணி நேரம் இருக்கலாம். வாய்ப்பு கிடைச்சா அதுக்கு அதிகமாகவும் இருக்கலாம். இப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஏற்படுற மன ரீதியாகனாலும் சரி, உடல் ரீதியான தொந்தரவுகளும் சீக்கிரமாக குறைய ஆரம்பிக்கும். வணக்கம்.